வணக்கம். இன்னைக்கு வந்து வேர்ல்டு கேரிங் டேங்க. ஒருத்தர் மேல நம்ம வந்து கேர் எடுத்துக்கிறது, அதாவது ஒருத்தங்க மேல நம்ம அக்கறை கவனிக்கிறோம் இல்லைங்களா, அதுதான். யாராக இருந்தாலுமே அவர்களுக்கு ஒரு நம்ம மேல ஒருத்தங்க கேர் எடுத்துக்கிட்டா நல்லா தானே இருக்கும். அது ரொம்ப என்ன, அது நம்மளுக்கு ரிலாக்ஸ் ஆக்கக்கூடிய விஷயம். நம்மளுக்கு உடல்நிலை சரியில்லாதப்பயோ அல்லது ஏதோ பிரச்சனை, ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படின்னு இருக்கிறப்ப யாராச்சும் நம்ம மேல கேர் எடுத்துக்கிட்டா நம்மளுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் ரிலாக்ஸா ஃப்ரீயா நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதே கேரை வந்து நம்மளும் மத்தவங்க மேல எடுத்துக்கணும். இப்போ வீட்லயும் எடுத்துக்கலாம், அடுத்து வந்து உறவினர்கள் நண்பர்கள் அவர்கள்கிட்டயும் நம்ம வந்து அந்த அக்கறை கேர் வந்து எடுத்துக்கணும். இப்ப கணவனாக இருந்தா இப்போ ஆபீஸ் போயிட்டு வந்த உடனே பார்த்துட்டு என்ன சரி ரொம்ப டயர்டா இருக்கீங்க, இந்தாங்க காஃபி டீ சாப்பிடுங்க அப்படின்ட்டு அப்பெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்ப இருவருமே வேலைக்கு செல்றப்ப மனைவி வந்தாலும் சரி என்னவோ நீ டயர்டா ஃபீல் பண்றியாட்டிருக்கு, இரு நான் உனக்கு டின்னர் இன்னைக்கு நைட் நான் ப்ரிப்பேர் பண்றேன் அப்படின்ட்டு கணவனும் மனைவிக்காக கொஞ்சம் கேர் எடுத்துட்டு இது பண்ணும். அது போல அதிக வேலையை யாராச்சும் செஞ்சுட்டு இருக்கிற பார்த்தா அவங்க சரி டயர்டா தெரிஞ்சா ஏதோ ஒன்று ஒரு ஜூஸோ டீ காஃபியோ அவர்களுக்காக போட்டு தரலாம். அதே போல அருகில் இல்லாதவர்களுக்கு ஒரு நட்புகளாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்க ஏதோ ஒரு கஷ்டத்துல இருக்கிறப்ப இல்ல உடல்நிலை செல்லாதப்ப வாய் வார்த்தைகளாகவே நம்முடைய கேர் வந்து நம்ம வந்து அவர்களுக்கு காமிச்சா அவங்களுக்கு ரொம்ப வந்து திருப்தியாக இருக்கும். சரி எல்லாம் சரியாயிரும், கவலைப்படாதீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை மிகவும் அந்த அக்கறை காட்டும் வார்த்தைகள், கவனிக்கும் வார்த்தைகள் அவர்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை தரும், உங்களுக்கு வந்து ஒரு நிறைவை தரும். எப்பயுமே அதுதான் நமக்கு வந்து ஒரு நிறைவு. அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம கேட்டு வந்த கேர் எடுத்துக்கிறப்ப நம்மளுக்கு வரும் பாருங்க ஒரு நிறைவு, அதுதான் வந்து நமக்கு மிக மிக அவசியமானதும் கூட. அந்த நிறைவான உள்ளம் நமக்கு கிடைக்கும் அடுத்தவங்க மேல கேர் எடுத்துக்கிறப்ப. நம்மளே மத்தவங்க நம்ம மேல மத்தவங்க கேர் எடுத்துக்கிட்டாலும் நம்மளுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லையா, ஒரு ஆனந்தமாக இருக்கும் இல்லையா, ஆஹா நம்ம மேல இவங்க வந்து இவ்வளவு கேர் எடுத்துக்கிறாங்களே அப்படின்ட்டு. அதே போலதானே நம்மளும் மற்றவர்கள் மீது கேர் எடுத்துக்கணும். என்ன நான் சொல்றது சரிதாங்களா? நன்றி, வணக்கம்.